கோதுமை மாவு மட்டுமே வச்சு சப்பாத்தி பண்ணாமல் இந்த மாதிரி பச்சை பயிர் வச்சு சப்பாத்தி பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும், ஹெல்த்தியும் கூட. இந்த சப்பாத்தி வந்து எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம் வாங்க. ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் வந்து மெஷரிங் கப்புக்கு 1/4 கப் வந்து பச்சை பயிர் எடுத்திருக்கேன். இதை ஒரு 4-5 நேரம் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. கழுவி எடுத்த பிறகு இதில் வந்து 2 கப் தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி ஊற்றிட்டு இதை வந்து நம்ம 8 மணி நேரம் ஊற வைக்கணும். நீங்கள் வந்து காலையிலைக்கு பண்ண வேண்டியது இருந்ததுன்னா நைட்டே இதை வந்து ஊற வச்சுருங்க. நைட்டு டின்னருக்கு பண்ணதாக இருந்தால் காலையில் வந்து இதை ஊற வச்சுருங்க. 8 மணி நேரம் ஊறினா போதும். 8 மணி நேரத்துக்கு அப்புறம் மூடியை திறந்து பார்த்தீங்கன்னா பயிர் வந்து நல்லா சாஃப்டாகி இருக்கும். இதில் உள்ள தண்ணியெல்லாம் தூர ஊற்றிட்டு பயிரை மட்டும் தனியாக வடிகட்டி எடுத்துக்கோங்க. இந்த பயிரை வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றி இதை வந்து அரைக்க போகிறோம். இந்த பயிர் கூட பெரிய வெங்காயம் வந்து ஒரு பாதி சைஸ் வெங்காயம் எடுத்திருக்கேன். அதை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி இது கூட சேர்க்குறேன். ஒரு பாதி கேரட் வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்க்குறேன். இப்படி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போடுறதுனால இது வந்து துண்டு துண்டாக இல்லாமல் ஈஸியாக அரைச்சி வந்துடும். அதனால தான் இப்படி கட் பண்ணி போட்டிருக்கு. 2 பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து காரம் அதிகம் சேர்ப்பீங்கன்னா கூட ஒரு பச்சை மிளகா போட்டுக்கோங்க. 2 பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டிருக்கு. ஒரு கையளவு கொத்தமல்லி வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கு. இப்போ அரைக்க வேண்டியது எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இதில் வந்து தண்ணி எதுவுமே சேர்க்காண்டா. இதை வந்து அப்படியே நல்லா பட்டு போல் அரைச்சி எடுத்துடணும். இந்த மாதிரி பக்குவத்தில் வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு அது கூட 1 கப் கோதுமை மாவு சேர்க்கணும். நம்ம வந்து 1/4 கப் சிறுபயிர் வந்து ஊற வச்சுருக்கோம். இது கூட 1 கப் கோதுமை மாவு சேர்க்க போகிறோம். நீங்கள் வந்து 3/4 கப் கோதுமை மாவு சேர்த்துட்டு 1/4 கப் மைதா மாவு கூட சேர்த்துக்கிடலாம். உங்கள் இஷ்டம்தான், உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி சேர்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து 1 கப் கோதுமை மாவு போட்டிருக்கேன். அது கூட 1/2 ஸ்பூன் சாட் மசாலா சேர்க்குறேன். உங்கள்கிட்ட வந்து சாட் மசாலா இல்லைன்னா 1 ஸ்பூன் லெமன் ஜூஸ் ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் உப்பு சேர்க்குறேன். இப்போ இதில் வந்து தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இதை வந்து நல்லா அழுத்தி பிசைஞ்சால் அதே நல்லா அழகான சாஃப்டான மாவாக வந்துடும். சிறுபயிரில் உள்ள தண்ணியே இதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு வந்து தண்ணி காணாதது மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா சாஃப்டான மாவாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா கொஞ்சம் தண்ணி அதிகமானது மாதிரி இருந்தால் கூட கொஞ்சம் மாவு வந்து சேர்த்து நல்லா சாஃப்டான சப்பாத்தி மாவாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நான் வந்து தண்ணி எதுவுமே சேர்க்கலை. எனக்கு வந்து இந்த தண்ணியே கரெக்டாக இருந்துச்சு. நல்லா அழுத்தி பிசைஞ்சு சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. மாவு இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்த பிறகு கடைசியில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நல்லா அழுத்தி பிசைஞ்சு விட்டுருங்க. இது வந்து மாவு நல்லா சாஃப்டாக வந்துடும். சப்பாத்தியும் நல்லா சாஃப்டாக இருக்கும்.
இந்த மாவு வந்து பிசைஞ்சிட்டு நம்ம வைக்க தேவையில்லை, உடனே சப்பாத்தி வந்து போட்டுடலாம். இப்போ சப்பாத்தி மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. மாவு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி பக்குவத்தில் வந்து பிசைஞ்சு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதிலிருந்து உங்களுக்கு சப்பாத்தி எந்த சைஸில் வேணுமோ அந்த அளவுக்கு மாவு வந்து குட்டி குட்டி பாலாக உருட்டி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. சப்பாத்தி வந்து திரட்டும் போது சப்பாத்தி கட்டையில் வந்து கொஞ்சம் மாவு வந்து தூவிக்கோங்க. ஏன்னா இந்த இதில் பச்சை பயிரெலாம் சேர்த்துருக்கிறதுனால இது வந்து திரட்டும் போது கொஞ்சம் லேசாக ஒட்டும். அதனால் நல்லா மாவில் வந்து தடவி எடுத்துட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து திரட்டதுக்கு ஈஸியாக இருக்கும். பாலை வந்து எடுத்துகிட்டு முதல்ல மாவில் வந்து நல்லா முக்கி எடுத்துக்கோங்க. அப்புறம் திரட்ட ஆரம்பிங்க. அப்புறம் ஈஸியாக இருக்கும். கட்டையில் வந்து ஒட்டாமல் ஈஸியாக வரும். உங்களுக்கு எந்த சைஸில் சப்பாத்தி வேணுமோ அதே மாதிரி திரட்டி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. சப்பாத்தி வந்து திரட்டும் போது ஒட்டிச்சுன்னா லேசாக வந்து மாவு தூவிட்டு திரட்டுங்க. அப்புறம் உங்களுக்கு ஒட்டாமல் ஈஸியாக வந்துடும். இதே மாதிரி சப்பாத்தியெல்லாம் திரட்டி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ சப்பாத்தியை வந்து போட்டு எடுத்துடலாம். அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுருக்கேன். அந்த பேன் வந்து சூடானோடனே சப்பாத்தியை வந்து அதில் போடணும். அது வந்து கொஞ்சம் வெந்து பபுள்ஸ் பபுள்ஸாக வந்தது மாதிரி வரும். அப்படி எலும்பி வர ஆரம்பிக்கும் போது அதை வந்து திருப்பி விட்டுருங்க. இப்போ வந்து எண்ணெயோ நெய்யோ உங்களுக்கு எது வேணுமோ அதை வந்து ஊற்றிட்டு நல்லா எல்லா இடத்துலையும் படும்படி தடவி விட்ருங்க. நான் வந்து எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். உங்களுக்கு நெய் வேணும்னா நெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் தடவிட்டு அதை வந்து திருப்பி விட்டுட்டு அந்த பக்கத்துலேயும் எண்ணெய் தடவி விட்டுறணும். சப்பாத்தியை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வைக்கணும். ரெண்டு பக்கமும் நல்லா கலர் மாறி வர்றது வரை வேக வைக்கணும். ஏன்னா நம்ம வந்து பச்சை பயிரை அவிக்காமல் பச்சையாக தான் சேர்த்துருக்கோம். அதனால் அதில் உள்ள பச்சை வாசனை போகிறது வரை வேக வைக்கணும். அப்போ தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து ஒழுங்காக வேக வைக்காமல் எடுத்தால் அது வந்து பச்சை வாசனை அடித்தது மாதிரி இருக்கும், டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. அதனால் சப்பாத்தி வந்து நல்லா கலர் மாறி வர்றது வரை திருப்பி விட்டு விட்டு நல்லா வேக வைங்க. ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி கலர் மாறி வந்த பிறகு எடுங்க. அப்போனா சப்பாத்தி வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்மளோட சப்பாத்தி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து வெளியே எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லா சப்பாத்தியும் போட்டு ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதில் வந்து நம்ம வெங்காயம், கேரட், பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்துருக்கிறதுனால இதுக்கு வந்து சைட் டிஷ் வந்து எதுவும் பண்ணணும்னு தேவையில்லை. நீங்கள் வந்து ஆலு பரோட்டாக்கு சாப்பிட்றது மாதிரி தயிரும் ஊறுகாயும் வச்சு சாப்பிட்டாலே டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வந்து சுட சுட பண்ணி தயிர் கூட வச்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் அடிக்கடி பண்ணுவீங்க. இது வந்து சிறுபயிரெலாம் சேர்த்துருக்கிறதுனால நல்ல ஹெல்த்தியும் கூட. அதனால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.